இப்போ தானே நீ பத்தரை மணிக்கு தானே நீ உப்புமாவும் காப்பி சாப்பிட்ட?
ஆமாம், ஒரு கிளாஸ் காப்பி சொன்னால் அதுக்கு ஒரு நியாயம்.
என்ன நியாயம் பேசுனாங்க?
ம்,
எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டே இருக்கணுமா?
அதான் வேலை.
எப்போ பார்த்தாலும் சாப்பிட்ணும், குடிக்கணும், தூங்கணும், அப்புறம் எந்திரிக்கணும், டிவி பார்க்கணும், தூங்கிடணும். கண்ணை முழிச்சா ஃபஸ்ட் ஸ்டாப் சோறு, உடனே காப்பி. இப்போ பத்தரை மணிக்கு தான் காப்பி உப்புமா கொடுத்தா இவ போய் பா காப்பி பால் பால் காய வச்சுக்கிட்டா காப்பி கொண்டு வந்து சொல்கிற. அது வாய் வாய் வாயை வயிற்றுக்குள்ளே ஏதாச்சும் கட்டி வச்சுருக்கிறியா டேங்க்கு இங்கே?
ம், அப்படி திங்கிற மாதிரி இருந்தால் அவ்வளோதான்.
ஆ என்ன அவ்வளோதான்?
ம் ம்
இப்போ தானே, இப்போ ஒரு மணி நேரம் இருக்குமா நீ உப்புமா சாப்பிட்டு காப்பி குடிச்சு?
நான் காலையில் சாப்பிட்டது இப்போ ஒரு மணி தாங்க.
அவா வா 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 மணி பதினொன்றரை தான் ஆச்சு. பத்தரை மணிக்கு தான் நீ சாப்பிட்ட.
சரி,
சிரிக்காத சிரிக்காத. ஐயோ, நீ நான் கொடுத்த காப்பியே நீ செடிக்குள்ள ஊற்றுற. செடி ரோஸ் செடி பாவம் இல்லையா?
இந்த வாரத்தை தான் ஊற்றுறேன்.
என்ன ஓரத்தில் கொதிக்கிற காப்பி கொண்டு ஓரத்தில் ஊற்றி வைப்பேன் யாராச்சும்?
இது கொதி அது ஒன்றும் கொதிக்கல, தனியாக தான் இருந்தது.
உனக்கு மண்டையில் மூளை இருக்குதா இல்லையா?
அது இல்லை இருந்திருந்தால் உனக்கு உன்னை இப்போ இருக்க மாட்டேன்.
அது இப்போ யோசிச்சிருக்கூடாது, நாற்பது வருஷம் முன்னாடி யோசிச்சிருக்கணும் சரியா? இப்போ யோசிக்கக்கூடாது, அதெல்லாம் தப்பு. முதல்ல யோசிச்சிருக்கோன்னு. நீ உனக்கு மூளை இருந்தால் கொண்டு கொதிக்கிற காப்பி செடியில் கொண்டு ஊற்றுவியான்னு நான் கேட்குறேன்.
மூளை இல்லை.
அது வேணும்னா நீ கீழே வச்சிருக்கணும், எதுக்கு நீ செடிக்குள்ள ஊற்றுன?
இங்க திங்கிற திங்கிறேன்னு பேசு, என்னை காட்டாதீங்க. திங்கிற திங்கிறேன்னு பேசுறீங்க. இங்க திங்க மாட்டேங்கிறேன் திங்க மாட்டேங்கிறேன்னு பேசுறேன்.
ஆ, எப்படி பார்த்துக்குங்க. அப்படியே நேரு மாறாது.
இங்கேயும் தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து ஒரு மாதம் சாப்பிடவே இல்லை. அரை தோசை, முக்கால் தோசை, ஒரு தோசை தான் சாப்பிடுது. ஆனால் கஷ்டப்பட்டு ஊட்டி ஊட்டி விடுவேன்.
ஆ
அப்படி தான் ஒரு மாதம் சாப்பிடவே இல்லை.
ஆ
வாய்க்கு பிடிக்கல வாய்க்கு பிடிக்கல நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சாப்பிடவே இல்லை.
சாப்பிட முடியல. அப்போ
ஆ.
இப்போ காப்பி கொடு, இப்போ காப்பி கொடு, சோறு கொடு, பாலை கொடு, என் நேரம் கேட்டே இருக்குது.
சரி, இப்ப சாப்பிடுதுல்ல, செஞ்சு கொடுக்க வேண்டிய கொடுக்க வேண்டியதானே?
திங்க வேண்டியது, தூங்க வேண்டியது, படுத்துக்க வேண்டியது.
கொடுக்க கொடுக்க வேண்டியதானே? வேற என்ன பண்ணுவாங்க?
வைக்க போகிற
என்ன மிஷின் எடுத்து வைப்பாங்களா, இல்ல வண்டி எடுத்து சுத்திட்டு வருவாங்களா?
அதுக்கு தான் வழி இல்லாமல் உட்கார வச்சிருக்காது அப்படி.
சப்போர்ட்டுக்கு வேற ஆள் சேர்த்து வச்சிருக்கிற.
இல்லை, வண்டி எடுத்துட்டு போறதுக்கு வழி இல்லாமல்
ஏதாவது வேலை இருந்தா அவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க, அவங்க பாட்டு தின்னுக்குவாங்க. எதுவும் இல்லைங்கும் போது அப்புறம் கொடுக்க வேண்டியதானே?
இல்லை, ராமர் பள்ளி கொண்ட மாதிரி படுத்துட்டு என்ன ஜாலி உனக்கு?
ராமர் பள்ளி கொள்ளல, பெருமாள் தான், பெருமாள் தான் பள்ளி.
ம் கிருஷ்ணர் பள்ளி பெருமாள் பெருமாள் பள்ளி கொண்ட மாதிரி படுத்துட்டு என்ன உனக்கு ஜாலி? பாரு காலாட்டம் என்ன அது. கால் மேலே வீட்டுக்குள்ளே போய் படுத்து கால் மேலே கால் போட்டு ஆட்டிகிட்டு இருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னா இப்படி தான் எப்பவுமே படுப்பேன், அதனால ஆடிட்டு இருக்கிறேன். ஒரே ஜாலி தான். கஷ்டம். வாய் எப்போ பார்த்தாலும் திங்கிற கேட்டே இருக்குது. பிஸ்கெட்டை கொண்டா, பாலை கொண்டா, ஹார்லிக்ஸ் கொண்டா, அப்புறம் லைன் ரைஸ் கொடு, சோறு கொடு, ஏதாச்சும் கேட்டுதான் இருப்பியா?
ஹலோ, பிரியாணி
வாய் கொஞ்ச நேரம் பூட்டு போட்டு பூட்டு.
ஒரு கிளாஸ் பால் காய்ச்சிட்டு வா, நியாயம் பேசாம.
என்னது என்னது பால் காய்ச்சிட்டு வருதா?
ஒரு கிளாஸ் பால் காய்ச்சிட்டு வா.
பால் உப்பு போட்டு வரட்டா?
நீ குடியாது,
உப்பு போட்டு நான் சூ சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். குடிக்க போட்டு வரட்டா?
நீ குடியாத.
நான் குடிக்கிறதா? நான் பாலே குடிக்கிறதில்ல, கேன்சல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு.
ம்,
ஒரு வாரத்துல வாங்கிக்கலாமா?
பா பார்த்தாலும் பாலை கூடு, காப்பி கூடு, சோறை கூடு, எப்போ பார்த்தாலும் டேங்கிங் உள்ள வச்சிருப்பியோ, தனி டேங்க் மாதிரி.
நாளைக்கே புக் பண்ணியா? சரி, நான் அனுப்பிடுறேன்.
ஜிபே நம்பர் இருக்குதா?
சோறு சோறுன்னா சோறு தின்ன திங்கினா சோறே திங்க
சிரிக்கிறேன், சீரியஸாக சொல்லிட்டு.
ஜிபே நம்பர் இருக்குதா?
மாட்டேங்கிற. ஏ, உனக்கு சோறாக்கி என்ன பண்ணுறதுன்னு கேட்குற.
ஆம், தின்னா எதுவுமே அளவோடு இருக்கணும்.
தின்னா தின்னேன்னு பேசுகிற.
அளமா அளவோடு இருந்தால் வளம்.
அப்போ ஒவ்வொரு வேலை திங்கிறனா?
இதுக்கு எதுக்கு
அவ்வளோ அவ்வளோ திங்கல. எந்நேரம் சோறு கொடு காப்பி கொடுன்னு கேட்டே இருக்கிற.
யாருமே கண்டுபிடிச்சு அடுத்து பக்கத்துல இருக்கு.
மூணு வேளை தான் திங்கிற, ஆறு வேளை திங்கிறீங்களா? அது காலையில் சோறு மணி பதினொன்று.
ஆறு வேளை ஆறு வேளை நீ சாப்பிட்றத பற்றி பிரச்சனை இல்லை.
இல்லை, காலையில் சோறு மணி பதினொன்று, பன்னெண்டு மணி நேரத்தில்.
ம் டை டைமுக்கு சோறு கேட்குறியே, உங்கள் அப்பா மணிக்கூண்டு கட்டி வச்சுக்கிறாரான்னு நான் கேட்குறேன்.
ஆமாம், ஈரோட்டில் மணி கூட்டுக்கு போ.
ம் ஈரோட்டில் மணிக்கூண்டில், திருப்பூரில் மணிக்கூண்டு கட்டி வச்சுக்கிறாரா உங்கள் அப்பா?
தெரியல, பார்க்கல நான்.
உங்கள் அம்மா கட்டி வச்சுக்குதா?
உங்கள் ஒப்பந்தான் கட்டி வச்சுக்கணும் வேறு.
எங்கள் அப்பா நல்லா பேசாது. எங்கள் அப்பா ஜென்டில்மேன் தெரியுமா?
இப்போ எதுக்கு எங்கள் அப்பனை எங்கள் ஆயால இருக்கிற நீ?
ம் உங்கள் அப்பா மணி எங்கள் அப்பா நான் எங்கள் அப்பா நான் வந்து உங்களோட மணியாச்சு மணியாச்சு சொல்லிட்டே இருக்குது.
சண்டை வரக்கா?
எங் நீ தானே சொல்லிட்டே இருக்கிற எப்போ பார்த்தாலும்.
எதுக்கு எங்கள் அப்பனை கேத்தால இருக்கிற நீ?
உங்கள் அப்பா தானே மணிக்கூண்டு கட்டி வச்சாரு, அதான் கேட்குறேன். அதுதான் அதான் சொல்லிட்டே இருக்கிறேன்.
நீ பாலை காய்ச்சிட்டு வா, நான் ஏன் பேசாம.
நியாயம் பேசாத, அப்புறம் விட்டு பாலை காய்ச்சிட்டேன்னு சொல்கிறியா?
ம் ம்.
ஏன் சொல்ல மாட்டேன்?